இன்றைய நிலைமை என்ன? அதிமுகவில் ஜெயலலிதா மறைந்தார். அது கட்சியாக இருக்குமானால் இன்றைக்கு ஒன்றாக இருந்திருக்க வேண்டும். இன்னைக்கு எவனும் வீதியில நான் அதிமுகன்னு சொல்ல முடியாது. நீ எந்த கட்சியும் கேட்க சொல்லுங்க, ஆர்கே நகர்ல அவன் அதிமுக ஜெயில போட்டுருவான். ஒரு கட்சியினுடைய பெயரை கூட நிலைநிறுத்த முடியாத கையாலாகாதவர்கள் கையிலே அந்த கட்சி சிக்கி இருக்கிறது. கேளுங்க, ஒரு கட்சி அந்த அம்மா செத்து இன்னும் மூணாம் மாதம் கூட கொண்டாடல, அதுக்குள்ள கட்சி எட்டா கட்சி ஆகி ஒன்பது கட்சி ஆகி கட்சியில கட்சி பேரையும் இழந்து சின்னத்தையும் இழந்து அவன் தெருவில் நின்று அம்போன்னு வந்து நல்லா தானப்பா வந்தேன், வெயிலுக்கு தொப்பி போட்டிருக்காங்க, இல்ல இல்ல எங்க நிலைமையே அது. ஒரு கட்சி ஒரு தலைவி போன உடனே அந்த கட்சியை வேற ஒன்னையும் காப்பாற்ற வேணாம், இந்த நாட்டை காப்பாற்ற வேணாம், அவன் கட்சியே காப்பாற்ற முடியாதவன், கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானத்தை கீறி வைகுண்டத்துக்கு வழிகாட்ட போறான். நான் சொன்னா சொன்னதுதான், இதுவரையும் தவறாது. பத்து புள்ள பெத்தவளுக்கு பதினோராவது முறை வயிறு வீங்கிச்சுன்னா அது கர்ப்பமா மாந்தார கட்டியா என்னன்னு அவளுக்கு தெரியும். பத்து பிள்ளை பத்து பிள்ளைக்கு நான் பத்து பிள்ளைக்கு மேல பெத்தவோ ஜெய் எலெக்ஷனில் ஜி பதினோரு தடவை நின்று இருக்கேன். நான் பதினோரு பிள்ளை பெத்தவோ. இந்த வயிறு எப்படி இருக்கும்போதே இது குழந்தையா உள்ளையான்னு சொல்லுவேன். நான் இன்னைக்கு அந்த அனுபவத்தை சொல்றேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தொகுதியும் நாம் நிச்சயம் வெற்றி பெறுகிறோம். வெற்றி பெறுவது மட்டுமல்ல, அதனால மட்டும் குறை தீர்ந்துடாது. ஆனால் ஆட்சி சக்கரம் என்னுடைய தானை நம்முடைய தளபதி ஸ்டாலின் கையில் நிற்கும். அது எப்ப நிற்கும்? ஆறே மாசத்திலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஆறு மாதம் சொல்றேன், அதுக்குள்ளவே கொண்டுருவானுங்க போறாங்க. நீங்க ஒண்ணும் கவலையா பட்டுக்காதீங்க. இது தீர்ந்து எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டு என்ற வழிகள்லாம் பை எலெக்ஷனே வந்தாலும் ஒரு தோத்து தமிழ்நாட்டு அந்த அளவுக்கு இருக்கு. அதனால இப்ப பாட பரவாயில்ல, இப்ப ஒரு தடவை கொள்ள தான், அப்புறம் ஒரு தடவை ஒரு ஆறு மாசத்துக்கு வரோம், ஜாலிதான் கொடுத்து வச்சுக்கணும் ஐயா கே ஆர்கே நகர் மக்கள். அதனால ஆறு மாதத்துக்குள் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி, தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆவதும் உறுதி. இதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.